வணக்கம். யுனானி மருத்துவத்துறையில் புதிய அறிவியல் தொழில்நுட்பங்களை கையாண்டு சர்வதேச அளவில் இந்தியா தலைசிறந்து விளங்குவதாக மத்திய யுனானி ஆராய்ச்சிக் கழகத்தின் பொது இயக்குநர் டாக்டர் ஜாகிர் அகமது தெரிவித்துள்ளார். சென்னை ராயபுரத்தில் உள்ள மத்திய அரசின் ஆயுஷ் அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் வட்டார யுனானி மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தில் தசைக்கூட்டு கோளாறுக்கான தடுப்பு மற்றும் ஒழுங்குமுறை சிகிச்சைக்கான சமீபத்திய முயற்சிகள் குறித்த 2 நாள் பயிலரங்கம் இன்று தொடங்கியது. நிகழ்ச்சியில் மத்திய யுனானி ஆராய்ச்சிக் கழகத்தின் பொது இயக்குநர் டாக்டர் ஜாகிர் அகமது தலைமை தாங்கி இந்த பயிலரங்கத்தை துவக்கி வைத்தார். இலாஜ் பில் தட்பீர் எனப்படும் ரெஹமட் தெரப்பி மூலம் தசைக்கூட்டு கோளாறுகள் சமீபத்திய முயற்சிகள் என்ற தலைப்பில் இந்த கருத்தரங்கு நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய யுனானி மருத்துவ ஆராய்ச்சிக்கான மத்திய கவுன்சிலின் பொது இயக்குநர் டாக்டர் என் ஜாகிர் அகமது, ஆயுஷ் அமைச்சகத்தின் கீழ் மருத்துவ ரீதியாக மக்களின் நலன் காக்கும் பல்வேறு முன்னெடுப்புகளை மத்திய அரசு எடுத்து வருவதை அவர் கூறினார். மேலும் தேசிய சுகாதார கொள்கை 2017இன் படி ஆயுஷ் மருத்துவத்துறை சுகாதாரத்தை மக்களுக்கு வழங்குவதில் முதன்மை பெற்றிருக்கிறது. அதன் கீழ் அறிவியல் ஆராய்ச்சியில் புதிய பரிமாணங்களையும் ஆயுஷ் மருத்துவத்தில் உருவாக்கி இருக்கிறது என்றும், சர்வதேச அளவில் ஆயுஷ் யுனானி மருத்துவத்தில் இந்தியா தலைசிறந்து விளங்குவதாகவும், மேலும் அறிவியல் ஆராய்ச்சி நிறுவனங்களுடன் சர்வதேச அளவில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டிருப்பதாகவும், அதன் கீழ் தெஹ்ரான், கசகஸ்தான், வங்காளதேசம், தென்னாப்பிரிக்கா உள்ளிட்ட சர்வதேச நாடுகளுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இந்தியா முழுவதும் 37,000 மருத்துவ மையங்கள் மூலம் 7,50,000த்திற்கும் மேற்பட்ட ஆயுஷ் மருத்துவர்கள் மக்கள் சுகாதாரத்திற்கு பணிபுரிந்து வருவதாகவும், புதிய தொழில்நுட்பங்களை, புதிய ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு மென்மேலும் வளர்ச்சியடைந்து வருவதாகவும் அவர் பெருமிதம் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் துணைவேந்தர் டாக்டர் கே நாராயணசாமி, மத்திய சித்தா ஆராய்ச்சிக் கழகத்தின் பொது இயக்குநர் பேராசிரியர் டாக்டர் எம்.ஜே. முத்துக்குமார் மற்றும் அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் ஆர் வேல்ராஜ், வட்டார யுனானி ஆராய்ச்சிக் கழகத்தின் துணை இயக்குநர் டாக்டர் காபிருதீன் அகமது உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Own WHO Global Report 2019, which says that about 88% of the world population is dependent on traditional medicine. About 170 countries report the use of traditional medicines. So that's the reason the definition of health is also undergoing a paradigm shift. Earlier,